கிரிக்கெட்ல கோட்டுன்னு சொல்லலாம். ஆமாங்க, கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் கிரிக்கெட்ல யார் தெரியுமா உங்களுக்கு? வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஆகஸ்ட் டுவெண்ட்டி செவன்த் இதே நாளில் தான் சர் டொனால்ட் ஜார்ஜ் பிராட்மேன், அதாவது நம்மளுடைய டான் பிராட்மேன், ஆஸ்திரேலியன் கிரிக்கெட்டர், அவரு பிறந்த தினம் ஏழாம் தேதி ஆகஸ்ட் நைன்டீன் நாட் எயிட்ல இதே நாளில் தான் பிறந்திருக்காரு. கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் அப்படின்னு சொல்லலாம். கிரிக்கெட் ஃபீல்டில் டான் பிராட்மேனோட சாதனைகளை யாருமே முறியடிக்கலைங்க. அவருடைய சாதனைகள் பல சாதனைகள் இருக்கு. அதை முறியடிக்கிறதுக்கு நிறைய காலங்கள் ஆகும்னு நினைக்கிறேன். நம்ம கிரிக்கெட் தெரிஞ்ச ஃபாலோவர்ஸ், கேம் பார்க்குற எல்லாருக்குமே தெரியும், நிக் நேம் டான் அப்படின்னு கூப்பிடுவாங்க. Twenty seventh August nineteen nought எயிட்ல பிறந்து twenty five February two thousand one வரைக்கும் வாழ்ந்திருக்காரு. இன்டர்நேஷனல் கேம்ஸ்ல பாத்தீங்கன்னா அவரோட ஸ்ட்ரைக் ரேட் பாத்தீங்கன்னா நைன்டி நைன் பாயிண்ட்லேயே இருக்குங்க. அது வேற எந்த பிளேயர்ஸ்க்குமே கிடையாது. அதை வந்து முறியடிக்கவே முடியல. அவர் பாத்தீங்கன்னா சராசரியா ஃபிஃப்டி டூ டெஸ்ட் மேட்சஸ்ல ஆடி இருக்காரு, எயிட்டி இன்னிங்ஸ்ல ஆடி இருக்காரு, around six thousand nine hundred runs அடிச்சிருக்காரு. இன்டர்னல் ஸ்டேட் கேம்ஸ்ல பாத்தீங்கன்னா குயின்ஸ்லாண்டுக்கு எதிராக ஃபோர் ஃபிஃப்டி டூ ரன்ஸ் வந்து அதிகபட்சமா அடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. ஒரு கோ இன்சிடென்ட்ஸ் பாருங்க, அவர் இன்ட்ரடியூஸ் ஆனதும் இங்கிலாந்துக்கு எதிராக தான், லாஸ்ட் மேட்சும் இங்கிலாந்துக்கு எதிராக தான். கிட்டத்தட்ட டுவெண்ட்டி இயர்ஸாக விளையாடி இருக்காரு. நைன்டீன் டுவெண்ட்டி எயிட்லேருந்து நைன்டீன் ஃபார்ட்டி எயிட் வரைக்கும் அவர் வந்து கேம்ஸ் விளையாடி இருக்காரு. நம்மளுடைய சச்சின் டெண்டுல்கருக்கு வந்து பிடித்த பிளேயர்னா டான் பிராட்மேன் தான். இன்ஃபேக்ட் எல்லா கிரிக்கெட் பிளேயர்ஸ்க்குமே வந்து டான் பிராட்மேனை பிடிக்காது அப்படின்னே சொல்ல மாட்டாங்க. அவருடைய தந்தை தாய் பார்த்தீங்கன்னா சவுத் வேல்ஸ்ல இருந்திருக்காங்க. அவங்க ஃபேமிலியோட மூதாதையர்கள், அதாவது ஃபோர் ஃபாதர்ஸ் பார்த்தீங்கன்னா எயிட்டீன் டுவெண்ட்டி சிக்ஸ்ல இத்தாலியில இருந்து வந்ததாக சொல்லப்படுகிறது, புலம்பெயர்ந்திருக்காங்க. ஸோ ஆஸ்திரேலியன் கிரிக்கெட் ஹிஸ்டரியில வந்து இவருக்கு அப்புறமா அந்த ரெக்கார்ட்ஸை வந்து யாருமே முறியடிக்கல அப்படின்னு சொல்றாங்க. அந்த நேரத்தில் இருந்த அவருடைய கேப்டன் வந்து பில் உட்ஃபுல், அவர் வந்து டான் பிராட்மேனை வந்து மூணு பிளேயர்ஸ்க்கு சமமான பிளேயர், இவர் ஒரு பிளேயர் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதாக சொல்லப்படுகிறது. அந்த நேரத்தில் இருந்த twenty fifth prime minister John Howard வந்து டான் பிராட்மேன் வந்து மிக சிறந்தவர், அந்த நாட்டில் வாழ்றவங்களே மிக சிறந்தவர் அப்படின்னு சொல்லி பாராட்டியிருக்காங்க. ஒரு முக்கியமான விஷயங்க, நம்ம நாட்டிலலாம் பார்த்தீங்கன்னா இறந்ததுக்கு அப்புறம் நாணயம் வெளியிடுவாங்க இல்லையா? சர் டான் பிராட்மேனுக்கு ஆஸ்திரேலியாவில் உயிரோடு இருக்கும் போதே வந்து அவருக்கு வந்து நாணயம் வெளியிட்டாங்க அந்த கவர்மெண்ட்டு. ஸோ இது வந்து ஒரு ஹிஸ்டாரிக் இவெண்ட்னு சொல்லலாம். இந்த மாதிரியான ஒரு ஒரு வெற்றி வேற யாருக்குமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். கௌரவம் வேற யாருக்குமே கொடுக்கப்படலை அப்படின்னு சொல்லலாம். அவர் உயிரோட இருந்த காலத்திலேயே அவருக்கு வந்து அவருடைய கிரிக்கெட் பிளேயிங் பண்ண அந்த பொருட்களை வச்சு அருங்காட்சியகம் வச்சிருக்காங்க. அவருடைய வீடு இப்போ வந்து மியூசியமா பண்ணியிருக்காங்க ஆஸ்திரேலியன் கவர்மெண்ட்டை. டூ தௌசண்ட் எயிட்ல அவருடைய ஹண்ட்ரட் இயர்ல பார்த்தீங்கன்னா ஃபைவ் டாலர்ஸ் வந்து அந்த நாட்டில் வெளியிட்டாங்க.
இவரை பற்றியான புக்ஸ் வந்து அமேசானில் நிறையா இருக்குங்க. நீங்கள் வந்து ஒரு கிரிக்கெட் லவர்ஸாக இருந்தீங்கன்னா அமேசானில் போய் பிராட்மேன் கதைகளை படிங்க. ரொம்ப இன்ஸ்பிரேஷனாக இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நீங்கள் வந்து கிரிக்கெட் பிளேயர்ஸாக இருக்கீங்க, உங்கள் வீட்டில் உங்களுடைய பசங்க வந்து கிரிக்கெட் பிளேயர்ஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லி விருப்பப்படுறாங்க அப்படின்னா மறக்காம டான் பிராட்மேனோட ஹிஸ்டரியை வந்து சொல்லிக் கொடுங்க. நம்ம சேனல்ல ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா சுனில் கவாஸ்கரோட பிறந்த நாள் வீடியோஸ் போட்டிருக்கோம், பிளேலிஸ்ட்ல போய் பாருங்க. டான் பிராட்மேனோட கதை சொல்லாம எந்த ஒரு கிரிக்கெட் பிளேயரோட லைஃப்மே வந்து ஃபுல்ஃபில் ஆகாதுங்க. ஜான்வரி ஃபர்ஸ்ட்லேருந்து நான் என்ன தினம் சொல்லி தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. ஆக்சுவல் ஃபேக்ட்ஸ், என்டர்டைன்மெண்ட் நியூஸ், தினமும் ஒரு ஹிஸ்ட்ரி தெரிஞ்சுக்கிறதுக்கு Chennai Indian channel bell icon click பண்ணிக்கோங்க. சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.